bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வர்றாரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை பேர் உண்டாக வேண்டும். நல்ல நாட்கள் ஆகி, அதாவது நாட்கள் மேரேஜ் ஆகி ரொம்ப வருஷங்கள் போயிட்டே இருக்கு. இருந்தாலுமே ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து நமக்கு வேணும்னு கேட்குறாங்க. அது நல்ல விஷயம் என்னங்கிறது வந்து நாங்கள் ரொம்ப நாள் யோசிச்சதுக்கு அப்புறம் புரிஞ்சுது, ஒரு குழந்தை பேருங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. சரிங்களா? அப்போதான் வந்து நம்முடைய வாழ்க்கையே வந்து முழுமையடையக்கூடிய ஒரு நிலை எது அப்படின்னா நமக்கான ஒரு புத்திர பேர் உண்டாகும் போது தான் நம்முடைய வாழ்க்கையை வாழ்க்கை பேறு அடைவதற்கான அந்த வழிகள் எல்லாமே பிறக்கும். சரிங்களா? அப்போ கன்னிராசிக்காரங்க என்ன வழிபாடு வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க பெருமாள் தாயார் இருக்கக்கூடிய கோவில் கோவிலில் போய் வந்து வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா பெருமாள் தாயார் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும், ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும், இல்லை அப்படின்னா நீங்கள் பிறந்த நாள், இல்லை அப்படின்னா உங்களுடைய கணவர் பிறந்த நாள், பிறந்த கிழமை இருக்கு இல்லையா, அந்த கிழமையில, பிறந்த நாள் கிடையாது, பிறந்த கிழமை, இந்த இரண்டு கிழமையிலுமே வந்து அந்த பெருமாள் தாயார் ஃபோட்டோவுக்கு வச்சு வீட்டில் வச்சு மாலை எல்லாமே போட்டு நல்லபடியாக ஒரு நெய்வேத்தியம் ஒன்று பண்ணுங்க. ஒரு சக்கரை பொங்கல் பண்ணுங்கள். சக்கரை பொங்கல் செஞ்சு அந்த நெய்வேத்தியத்தை வந்து நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு அந்த நெய்வேத்தியத்தை கொடுங்க. சரிங்களா? இதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் வாரத்தில் வந்து ரெண்டு நாட்கள் வந்துடும் இல்லையா? அப்போ நீங்கள் பிறந்த கிழமையிலேருந்து ஒரு நாள், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கணவர் பிறந்த கிழமை ஒரு நாளில் வந்து நெய்வேத்தியம் எல்லாமே பண்ணுறீங்க. அப்படி நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் இந்த இந்த விஷயம் வந்து வீட்டில் பண்ணுங்க. எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கடலூரில் இருக்கக்கூடிய வராக பெருமாள் கோவிலுக்கு வந்து போங்க. சரிங்களா? அங்கே வராக பெருமாள் பூவராக பெருமாள் கோவில், அந்த கோ அந்த கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் அங்கே போய் இந்த வழிபாடுமே தயவு செய்து பண்ணுங்கள். கோவில் போகிறதுக்கு முன்னாடி சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள். நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அப்போ நீங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவாரு. அந்த பிரசாதங்கள் எல்லாமே என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் அந்த நெய்வேத்தியெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. உங்களுடைய கைகளால், இருவருடைய கைகளாலுமே சேர்த்து, அதாவது ரெண்டு பேருமே வந்து ஒரு கை ஒன்று பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் கையில் தொன்னை வாங்கிக்கோங்க. வீட்டுக்காரர் வந்து அதில் அதில் வந்து அதில் அதில் சக்கரை பொங்கலை போட சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கொடுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதராக வந்திருக்கக்கூடிய, குடும்ப சமேதராக வந்திருக்கக்கூடிய யார் இருந்தாலும் சரி தான் எல்லாருக்குமே வந்து அந்த விநியோகம் பண்ணுங்கள். இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பேர் உண்டாகும்.